Jesus. தேவ தூதர்கள் ஏறுவது இறங்குவதுமான ஹalleluya. கர்த்தர் தம்முடைய வார்த்தையை உறுதிப்படுத்துகிறார். ஆவியானவருடைய கிரியை நடப்பிக்கப்படுகிறது. ஓரிக்கவா தேவ தூதர்கள் ஏறுவதும் இறங்குவதுமாக கர்த்தர் இருதயங்களிலே கிரியை செய்கிறார். ஓ எடுத்து கொண்டு போகிறதும் எதையோ கொண்டு வந்து வைக்கிறதுமான ஓ கிரியைகளை தேவ ஆவியானவர் தேவ தூதர் கொண்டு ரீகாவா ஒரு இருதயங்களில் நடப்பிக்கிறவராக இருக்கிறார். ஆமென், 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 ஆமென். முடங்கி இருக்கிற ஆவியை கர்த்தர் எழும்பி நிமிர்ந்து நிற்க செய்கிறவர். ஆமென், ஆமென். மடங்கடிக்கப்பட்டிருக்கிற ஆவியை எழுந்து நிமிர்ந்து காலூன்றி நிற்க செய்கிறார். ஊரால கபாபா தேவ தூதர்கள் மினிஸ்டரிங் ஏஞ்சல்ஸை அனுப்பி உங்களுக்கு உள்ளத்திலே உங்கள் இருதயங்களிலே கர்த்தர் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். ஆமென், ஆமென், ஆமென். ஓ ரீகாராலவா பழுது பார்த்து கொண்டிருக்கிறார். ரீகாராலவா உங்கள் இருதயங்களை சீர்படுத்தி கொண்டிருக்கிறார். உங்கள் இருதயங்களை சீர்தூக்கி எடுக்கிறார். ரீகாராலா ஆமென், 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 ஆமென். தேவ தூதர்கள் இறங்கட்டும், இறங்கட்டும், ஏறட்டும். ரீகா பாபா கர்த்தருடைய ஆவியானவர் அசைவாடட்டும். ஊராலா கபா பாபா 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 ஆவியானுடைய கிரியை விளங்கட்டும், ஆவியானுடைய கிரியை விளங்கட்டும் இயேசுவின் நாமத்தில். ஏற்பட்ட ஊற்று கண்கள் திறக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென், ஆமென். கூடவே நடக்கிறவராயிருப்பார், கூடவே நடக்கிறவராயிருப்பார், கூடவே நடக்கிறவராயிருப்பார். போதித்து வழி நடத்துகிறவராயிருப்பார், ஆலோசனை சொல்லி வழி நடத்துகிறவராயிருப்பார். ஆமென், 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 ஆமென். கவனம் உள்ளவராயிருப்பார். ஆமென், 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 ஆமென். உண்மை உள்ள தேவனாயிருப்பார், உண்மை உள்ள தேவனாயிருப்பார். ஆமென், ஆமென், ஆமென். Thank you Jesus. நீ மாத்திரம் உன் மனதை எங்கும் அலைவிடாதபடிக்கு அவரிலே நிலைத்திரு, அவரிலே நிலைத்திரு, அவரும் உன்னில் நிலைத்திருப்பார், அவரும் உன்னில் நிலைத்திருப்பார். அவரில் நிலைத்திரு, உன் மனதிலே அவரிலே நிலைத்திரு, உன் சிந்தையிலே அவரில் நிலைத்திரு, உன் ஆவியில் அவரில் நிலைத்திரு, அவர் உன்னில் நிலைத்திருக்கிறார். ஓலிக்காவா உன் கர்த்தரிலே நிலைத்திருப்பீர்கள் என்றால் அன்பு ஆண்டவருடைய ஓலிக்காவா சமூகத்தை உணர்வீர்கள். அவர்கள் உங்களோடு நடக்கிறதையும் உங்களோடு செயல்படுகிறதையும் உங்களோடு உறவாடுகிறதையும் காண்பீர்கள். ரீகாரா அல்லாபா அந்யோன்யமாய் இருக்கிறதை காண்பீர்கள், அனுபவிப்பீர்கள். ஓ லாலா கபா விசுவாசிங்க. And he walks with me and he talks with me and he tells me I am his own. And the voice I hear falling on my ear, the Son of God discloses. And he walks with me and he talks with me, and he tells me I am his own. And the joy we share as we tarry there, none other has ever known. I come to the garden alone ஹalleluya. தேவனோடு நடக்கிற, தேவனோடு சஞ்சரிக்கிற, தேவனோடு உறவாடுகிற ஒரு பர்சனல் ரிலேஷன்ஷிப்பை இந்த ஆண்டில் ஒவ்வொருவருக்கும் கொடுக்க அவர் பிரியமுள்ளவராக இருக்கிறார். Make it very personal, very personal. வேறு ஒருவரும் உனக்கும் அவருக்கும் இடையிலே வரவே கூடாது. தம்மை பர்சனலாக ஒவ்வொருவருக்கும் வெளிப்படுத்த அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். Personal God, personal encounter, personal intervention. Seek and you shall find him. Hallelujah. தனிப்பட்ட விதத்தில் அவர் உன்னோடு இடைப்படுகிறவர். தனிப்பட்ட விதத்தில் உனக்கு தன்னை வெளிப்படுத்த சித்தமாக இருக்கிறார். தனிப்பட்ட விதத்திலே கர்த்தர் தம்மை ஹalleluya, ஹalleluya, glory to God வெளிப்படுத்துகிறார். அவரை தேடுகையிலே நீ கண்டடைவாய். தேடுகையிலே ஹalleluya. ஓ ரிகா பா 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 பா. Lean on him. ரிமானா ஷதரா. அவரை சார்ந்து கொள், அவரை சார்ந்து கொள். ஒரு கர்த்தர் ஒவ்வொருவருக்காக வைராக்கிய வாஞ்சையா இருக்கிறார். தனிப்பட்ட விதத்தில் ஒவ்வொருவருக்காக அவர் வைராக்கிய வாஞ்சை உள்ளவராக இருக்கிறார். Amen, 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 amen. தனிப்பட்ட விதத்தில் கர்த்தர் என்னுடையவர், நான் அவருடையவள் என்கிற உரிமை பாராட்டத்துக்குள்ளே கடந்து வா. ரிஷாதாராலாபா திகாராலாபா. Amen, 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 amen. ஒவ்வொரு கர்த்தருடைய பார்வையில விசேஷித்தவர்கள். ஒரு காராலாபா கர்த்தரிடத்திலே, கர்த்தரிடத்திலே, கர்த்தரிடத்திலே அலை ஒதுக்குவதை போல அவரிடத்திலே வந்து சேர்ந்து விடு. ரிஷா சேர்த்துக் கொள்ளுகிற தேவன். ரிகாராலாபா திரிபி ஷதராலாபா. Amen, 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 amen. ஒவ்வொரு விதமாக கர்த்தர் தன்னை வெளிப்படுத்துவார். ஒவ்வொரு காரால ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமாக தன்னை வெளிப்படுத்துகிற தேவன். பாடுகளுக்கு மத்தியிலே காயப்பட்டவராய் சிலருக்கு வெளிப்படுவார். ஓரிக்காபா நண்பனாய் சிலருக்கு வெளிப்படுவார். சிலருக்கு ரிகாபாபா உயிர்த்தெழுந்தவராய் வெளிப்படுவார். ரிஷாதாராலாபா கவனேசரே என்று சிலர் அழைக்கும்படியாய் வெளிப்படுவார். Amen, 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 amen. கர்த்தருடைய வெளிப்பாடை பெற்றுக்கொள்ள, கர்த்தரோடு தனிமையிலே நடக்க, உறவாட ரிகாபாபா ஆயத்தமாயிரு, ஒப்புக்கொடு. ரிகாராபாலா வாவலாயிரு. ஷாதாரா. Amen, amen. கர்த்தர் தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரகாசிக்க பண்ணுகிற தேவன். கர்த்தர் தம்முடைய முகத்தை பிரகாசிக்கிற தேவன். Amen, amen, amen. கர்த்தர் தம்முடைய முகத்தை மறைத்துக் கொள்ளவில்லை. ஓரிகா பாபா பாபா கடந்த காலங்களில் இருந்தது போல அல்ல. அவர் தம்முடைய முகத்தை உங்கள் மேல் பிரகாசிப்பிக்கிற தேவனாக இருக்கிறார். இந்த ஆண்டில் ரிகாராலாபா அவருடைய முகத்தின் ஒளி ரீகாபா உங்கள் மேல் பிரகாசிப்பிக்கிற தேவன். ஊராலா காபங்கள் வெட்கமடையாதபடி உங்கள் முகங்களை பிரகாசிப்பிக்கிற தேவன், பிரகாசிப்பிக்கிற தேவன், பிரகாசிப்பிக்கிற தேவன். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசமடைந்தார்கள், அவர்கள் முகங்கள் வெட்கமடையவில்லை. ஆமென். கர்த்தர் தம்முடைய படியெல்லாம் மனதில் உள்ளபடியெல்லாம் செய்ய விருப்பமாயும் வாஞ்சையாயும் ஆவலாயும் இருக்கிறார். செய்ய வல்லவர். அவர் செய்ய நினைக்கிற காரியங்கள் தடைபடுவதில்லை. ரீகாராலா மனதில் உள்ளபடியெல்லாம் உங்கள் வாழ்க்கையிலே செய்ய அவர் விருப்பம் உள்ளவராக இருக்கிறார். ஆகினால் உன் மனதில் உள்ளவைகளை எல்லாம் சரண்டர் செய். ஓரிக்காரால உன் மனதில் உள்ளவைகளை எல்லாம் சரண்டர் செய். அவர் தம்முடைய மனதில் உள்ளபடியெல்லாம் உனக்கு செய்ய வேண்டும் என்று அவரிடத்துல சொல். ஏமன், ஏமன். ஆண்டவரே, உங்க மனதில் உள்ளபடியெல்லாம் எனக்கு செய்யுங்கப்பா. சொல்லுங்க, சொல்லுவோமா? ஆண்டவரே, உங்க மனதில் உள்ளபடியெல்லாம் எனக்கு செய்யுங்க. சொல்லுங்க, வாயை திறந்து சொல்லுங்க. கர்த்தாவே, உங்க மனதில் உள்ளபடியெல்லாம் எனக்கு செய்யும். என் மனதில் உள்ளதையெல்லாம் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன். என் மனதில் உள்ளதையெல்லாம் உம்முடைய பாதத்தில் இறக்கி வைக்கிறேன். என் மனதில் உள்ளபடியெல்லாம் எனக்கு செய்ய என்னை ஒப்பு கொடுக்கிறேன். கர்த்தர் செய்வதற்கு எந்த தடையும் அவரிடத்துல இல்லை. ஓரா கவாராவா, நீ ஆயத்தமா, நீ ஆயத்தமா, பெற்றுக்கொள்ள ஆயத்தமா இரு, பெற்றுக்கொள்ள ஆயத்தமா இரு, பெற்றுக்கொள்ள ஆயத்தமா இரு, பெற்றுக்கொள்ள ஆயத்தமா இரு, பெற்றுக்கொள்ள ஆயத்தமா. ஒவ்வொரு உள்ளத்திலும் ஆயத்தத்தை கொடுங்கப்பா, ஆயத்தத்தை கொடுங்கப்பா, ஆயத்தத்தை கொடுங்கப்பா. Amen. Let every heart get prepared. Get prepared to receive, to receive, to receive, to receive, to receive, to receive. Get prepared to get receive, to receive. Get prepared to receive, receive. God is not a partial God. எல்லாருக்கும் சொன்னார்னா எல்லாருக்கும் தான், எல்லாருக்கும் தான், எல்லாருக்கும் தான். விசுவாசி, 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 விசுவாசி. ஒருவர் ஏற்றுக்கொள்கிறவர் அல்ல. ஓரி காராலாவா ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக. ஹல்லேலூயா. ஆயத்தமாயிரு. ரிகா பாபா விருப்பமாயிரு. ஓரி பாபா எதிர்பார்ப்போடு. Amen. Then sings my soul, my Savior, Lord, to thee. How great thou art, how great thou art. Then sings my soul, my Savior God, to thee. How great thou art, how great thou art. O Lord my God, when I in awesome wonder consider all Hallelujah. When through the woods and forest I wander and hear the birds sing sweetly in the trees. When I look down from lofty mountain grandeur and hear the brook and feel the gentle breeze, then sings my soul, my Savior God, to thee. How great thou art, how great thou art. Then sings my soul, my Savior God, to thee. How great thou art, how great thou art. When Christ shall come with shouts of acclamation and take me home, what joy shall fill my heart? Then shall I bow in humble adoration and there proclaim, my God, how great thou art. Then sings my soul, my Savior God, to thee. ஆத்துமாவிலிருந்து பாடுவோம். How great thou art, how great thou art. Then sings my soul, my Savior God, to thee. How great thou art, how great thou art. எவ்வளோ மகத்துவமான தெய்வமே! ஆத்மாவிலிருந்து சொல்லும்போது எவ்வளோ மகிழ்ச்சி, எவ்வளோ மகிழ்ச்சி. ஆத்மாவிலிருந்து அவரை ஆராதிக்கிறது மகிழ்ச்சி. ஆத்மாவிலிருந்து அவரை தேடுவது. பெற்றுக்கொண்ட உன்னத அனுபவங்களை காத்து பெருக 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 தீர்மானம் செய்யுங்க. தொடுதலை பெற்றுக்கொள், தொடுதலை பெற்றுக்கொள், தொடுதலை பெற்றுக்கொள். Amen. Receive the touch. இன்னைக்கு யாருமே நினைக்கல.
ஹalleluya. அதே போல கர்த்தர் உன்னை தொடுவார் என்று கேர்லெஸ்ஸா இருக்காது. கர்த்தர் என்னை தொடுகிறார் என்று எதிர்பார்ப்போடு இரு. Receive the touch of the Lord. The touch of the Lord in your heart. The touch of கர்த்தருடைய தொடுதலை பெற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் இருதயத்திலே கர்த்தருடைய தொடுதலை பெற்றுக்கொள். உன் வாழ்க்கையில கர்த்தருடைய தொடுதலை பெற்றுக்கொள். Amen. The touch of the Lord. The touch of the Lord brings renewal, brings transformation. கர்த்தருடைய தொடுதல் புதிதாக்குகிறது. கர்த்தருடைய தொடுதல் மறுரூபப்படுத்துகிறது. Amen, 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 amen. இயேசுவின் நாமத்திலே பெற்றுக்கொள்ளுங்க, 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 பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தருடைய தொடுதலை பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க, பெற்றுக்கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்திலே பெற்றுள்ள தொடுதல் ஒவ்வொரு வாழ்க்கையில், ஒவ்வொரு வாழ்க்கையில், ஒவ்வொரு வாழ்க்கையிலும் இயேசுவின் நாமத்திலே இறங்குவதாக, இறங்குவதாக. வந்திருக்கிறவர்கள், ஸ்ட்ரீமிங்ல பார்க்கிறவர்கள், அப்லோட்ஸ்ல பார்க்கிற எல்லாருக்கும் கர்த்தருடைய தொடுதல் வருவதாக. இந்த புதிய ஆண்டு, புதிய ஆண்டு, புதிய ஆண்டு கர்த்தருடைய தொடுதல், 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 தொடுதல். Receive the touch of the Lord in Jesus' mighty. புது பாடலை கொடுக்கிறார். ஓரி காபா பாபா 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 பாபா. உன் துக்க நாட்கள் முடிந்து போகும். உன் சூரியன் அஸ்தமிப்பதில்லை, உன் சந்திரன் மறைவதில்லை. ஓரிக்கவா கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சம். உன் துக்க நாட்கள் முடிந்து போகிறது. ஓரிக்கவா நாவிலே புது பாடல், புது பாடல், புது பாடல், புது பாடல், புது பாடல். புலம்பல் அல்ல, புலம்பல் அல்ல, புலம்பல் அல்ல, இனி அழுகை இல்லை. ஓரிக்கா பாபா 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 புசித்து குடித்து கொண்டாடு. ரிஷாதாரா கராலா நீ விரு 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 விக்கா பாபா பா. ஓரிக்கா பாபா நாவிலே இனி புலம்பல் இல்லை. ஓரிக்கா பாபா பாபா புது பாடலை கொடுக்கிறார். ஏமன் ஏமன் ஏமன். கர்த்தரை மகிமைப்படுத்தி துதித்து ஆராதிக்கிற உன்னத பாடல்களை நான் நிரப்புகிறார். ரிஷாதாராலாபா துதி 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 துதியினால் நிரப்புகிறார். ஏமன் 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 ஏமன். துதியினால் நிரப்புகிறார். ஏமன் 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 ஏமன். ஊராலா கபா பாபா. கர்த்தரை துதிக்கிற துதியினால் உன் இருதயம் நிரம்பி வழியும், நாவு நிரம்பி வழியும். ஒவ்வொரு ஒவ்வொரு ஒவ்வொருக்குள். ஏமன் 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 ஏமன். ஊரா ராபா திபி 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 கபா. துதிக்கிற சேனையாய், துதி சேனையாய், துதி சேனையாய் மாறு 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 மாறு. துதி சேனை, துதி சேனை, துதி சேனை. ஏமன் ஏமன். ஒவ்வொருவருக்கும் இந்த துதி சத்தம், துதி சத்தம், துதி சத்தம். ஏமன். ஹalleluya. மென்மையான விதத்தில் கர்த்தர் நம்மோடு இடைப்படுகிறார். மென்மையா, gentle, in a gentle move, with a gentle move. ரீகாராலா காற்றல்ல, ஓ அக்கினி அல்ல. ரீகா பா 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 ஷிகாராலா பா. மெல்லிய சத்தத்தோடு உங்களோடு இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். மென்மையாக உங்களோடு உறவாடி கொண்டிருக்கிறார். இஷாகாரால இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். ரீகாராலா கரதன ஹாசியாலாவா. He is ministering to you. ரீகாராலாவா in a gentle way. ஓராலா கபா கரவலாடுகளை மெதுவாய் நடத்துகிறதை போல அவர் நடத்துகிறார். ரீகாராலா ஹாஷியாலா துரபா ஊராலா கபா பாபா பாபா பாபா. அநேக ஆடுகள், காயப்பட்ட ஆடுகளை அவர் ரிகா பாபா குணமாக்குகிறார். கால்களிலே பாதித்த ஓரிக்கா முட்கள் பதிக்கப்பட்ட கால்களிலிருந்து முட்களை எடுத்து அவர் அவ்விதமாக நல்ல பராமரிக்கிற நல்ல மேய்ப்பனாக வெளிப்படுகிறார்.
நல்ல மேய்ப்பனாக உங்களுக்கு தன்னை வெளிப்படுத்துகிறார். தன் தோளின் மேல் சுமக்கிற நல்ல மேய்ப்பனும் கூட அநேக கட்டுகள் அவிழ்க்கப்பட்டு கண்கள் தெளிவிக்கப்பட்டு ஓரிக்கா பாபாவா சிறையிருப்பின் தேசத்திலிருந்து திருப்பப்படுகிறார்கள். சிறையிருப்பின் தேசத்திலிருந்து திருப்பப்படுகிறார்கள். Amen, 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 amen. கர்த்தர் அவர்களை திருப்பிக் கொண்டு வருகிறார். Amen. Thank you Jesus. We believe in you. கண்கள் தெளிவிக்கப்படுகிறது, புத்தி தெளிவிக்கப்படுகிறது. கெட்ட குமாரனை போல புத்தி தெளிகிறது. ஒவ்வொருவரோடு நீ கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ், பர்சனல் என்கவுண்டரை கொடுத்து பர்சனலாக என் தேவன் ஒருவரோடு கூட நடக்க போவதற்காக ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரையும் நடத்த போவதற்காக ஸ்தோத்திரம். உமக்கு நன்றி. உம்மை சார்ந்து சார்ந்து ஜீவிக்க ஓராலா காபாரவா நடக்க பழக்குகிற தேவன், ஓ பறக்க பழக்கிற தேவன், கோரி காபாரா தேசத்துக்காக நாங்கள் செபிக்கிறோம். அப்பா, எங்கள் தேசத்தின் சூழ்நிலையை உமக்கு முன்பாக வைக்கிறோம். பரிசுத்தமுள்ள தெய்வமே, எங்களுடைய மாநிலத்துக்காகவும் செபிக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் மேல் கண்ணோக்கமாயிரும். ஆண்டவரே, உம்முடைய ஜனமாகிய நாங்கள் சமாதானத்துடன் வாழ ஆண்டவரே, இந்த தேசத்தின் சூழ்நிலைகளை கண்ணோக்கி பார்த்து ஆளுகைக்கு இயேசுவின் நாமத்திலே நாங்கள் ஒப்பு கொடுத்து கீழ்ப்படுத்தி செபிக்கிறோம். எங்களுடைய தேசம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆளுகைக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டு கீழ்ப்படுத்தப்படுவதாக, இயேசுவின் நாமத்திலே கீழ்ப்பட்டு இருப்பதாக. எங்களுடைய மாநிலமும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டு கிறிஸ்து இயேசுவுக்கு கீழ்ப்படுத்தப்படுவதாக, கீழ்ப்பட்டு இருப்பதாக. இயேசுவின் நாமத்திலே கர்த்தர் கீழ்ப்படுத்திக் கொள்வீராக. மனுஷ ஆலோசனைகள் அல்ல, பிசாசின் ஆலோசனைகள் அல்ல, தேவ ஆலோசனையை நிலைநிற்கட்டும். தேவ ஆலோசனையை எங்களுடைய தேசத்தில் நிலை நிற்கட்டும். தேவ ஆலோசனையை எங்களுடைய மாநிலத்திலே நிலை நிற்கட்டும். இயேசுவின் நாமத்திலே தமிழ்நாட்டிலே தேவ சித்தம், தேவ ஆலோசனை நிலை நிற்கட்டும் என்று இயேசுவின் நாமத்திலே நாங்கள் ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா. நடக்கிறவனால் ஆகிறது அல்ல என்பதை அறிந்து கொள்ளும்படி கர்த்தர் செய்கிறவர். ஆளுகை செய்கிறவர்களும் ஓ தங்களுடைய பலம் தங்களுடைய பராக்கிரமம் அல்ல என்பதை அறிந்து கொள்ளும்படிக்கு ஓவிக்காவ கர்த்தர் நீ செய்ய போகிறீரப்பா. உம்முடைய பலன் உம்முடைய பராக்கிரமம் தான் எல்லாற்றுக்கும் மேலானது என்பதை அறிந்து கொள்ளும்படிக்கு செய்கிற தேவன். ஏக காரியங்களை சாதித்து விடலாம் என்ற அது தீவிரத்தை எல்லாம் கர்த்தர் முடக்கி அடக்கி ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வருகிற தேவன் நீர். ஓ ஷாதாராலோவா கபா பாபா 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 பாபா. நன்றி இயேசு சுவாமி, உம்முடைய கரத்துல தானே ஒப்பு கொடுக்கிறோம் கர்த்தாவே. இந்த தேசத்தின் மேல் கர்த்தர் கண்ணோக்கமா இருப்பீராக, நோக்கமா இருப்பீராக, காரியமானதலாய் முடிவதாக. எங்களுடைய தேசம் கர்த்தரை அறிகிற அறிவினால் நிரப்பப்படுவதாக. ஓவிக்கா பாபா கர்த்தர் அவர்கள் மேல் கெட்டியாயிருப்பார், அவர்கள் தேவர்களை மெலிந்து போக பண்ணுவார் என்று வேதம் சொல்லுகிறபடி சேனைகளின் கர்த்தாவே அவர்கள் ரதங்களை குறித்தும் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். ஓவிக்காவா தீய வல்லமைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். அதை காட்டிலும் மேலான வல்லமை உம்முடைய என்பதை நிரூபிக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்.
தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா குழப்பங்களையும் கலவரங்களையும் கர்த்தர் நீக்கி போட செபிக்கிறோம். ஹalleluya. The mighty and powerful name of Jesus. எல்லாவற்றிலும் கர்த்தர் கண்ணோக்கமாக இருக்கிறீர், கண்ணோக்கமாக இருக்கிறீர். Amen, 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 amen. Thank you Jesus. நீ செய்ய நினைக்கிற காரியங்கள் தடைபடாது தகப்பனே. ஊராலா கபாராலவ ஷதாராலவ எங்கும் சமாதானத்தை கட்டளையிடும். Amen, amen. Thank you Jesus. உலகம் எங்கிலும் கர்த்தாவே போர் மூட்டம் காணப்படுகிறது. ஆனாலும் தேவன் நினைக்கிறது தான் நிலைவரப்படும் என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம். கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம். இஸ்ரவேலை நினைக்கிறோம், ஆசீர்வதியும். எருசலேமின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்கிறோம் தகப்பனே. இந்த புதிய ஆண்டுல எருசலேமின் மேல் கர்த்தர் ஆதரவாக இருப்பீராக. Amen, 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 amen. எருசலேமுக்கு விரோதமாய் மூழுகிற எல்லா மூட்டங்களையும் கர்த்தர் நீர் வெட்கப்படுத்துகிற தேவன், வெட்கப்படுத்துகிற தேவன், முறியடிக்கிற தேவன், மட்டாங்கடிக்கிற தேவன். Amen. Thank you Jesus. காரணமில்லாத பகை ஆண்டவரே இஸ்ரவேலுக்கு விரோதமாக எழும்புகிற அந்த சூழ்நிலைகளிலே கர்த்தர் அவர்கள் பட்சத்திலே காணப்படுவீராக. உமக்கு நன்றி ஆண்டவரே, உமக்கு கோடான கோடி நன்றிகள். கர்த்தருடைய தயவு ஒரு பக்கம், ஒரு பக்கம் கர்த்தருடைய உக்கிரம் ஒரு பக்கம், ரெண்டும் வெளிப்பட போவதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. ஓ ஷதாராலம் ஒரு பக்கம் தயவு ஏராளமாய் வெளிப்பட்டு அநேகர மண்டல இழுத்துக்கொள்ள சித்தம் கொள்கிறேன். ஒரு பக்கம் உடைய உக்கிரம் வெளிப்பட்டு அநேகருக்கு கர்த்தாவே ஹalleluya உம்முடைய வல்லமையை விளங்க பண்ணுகிற தேவனாக இருக்கிறீர். ஹalleluya. உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரி ஆண்டவரே. உலகத்திலே ஒரு குழப்பங்களும் ஒரு தெளிவில்லாத தன்மைகளும் கர்த்தாவே ஹalleluya ஓ ஷதராலவ தாறுமாறான குருட்டாட்டமான ஆவிகளும் பலமாக கிரியை செய்கிறது அப்பா, கிரியை செய்ய போகிறது. ஆனால் தேவன் அவர்களை பரிகசிக்கிற தேவனாக இருக்கிறீர். ஹalleluya. தங்களுடைய காரியங்களை குறித்து பெருமை பாராட்டின யாவருக்கும் வெட்கத்தை உடுத்துகிற ஆண்டு, தோல்வி உடுத்துகிற ஆண்டு, அவருடைய பராக்கிரமத்தை குறித்து வெட்கினான செய்கிற ஆண்டாக இருக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். ஹalleluya. Glory to Jesus. எங்கள் மீதெல்லாம் கர்த்தருடைய நியாய தீர்ப்பு, கர்த்தருடைய கர்த்தாவே நீதியான தீர்ப்பு வருகிறதற்காக ஸ்தோத்திரம். ஹalleluya. கர்த்தாவே சிறுமையும் எளிமையுமான பெயர் சொல்லப்படாத தேசங்களும் ஊர்களும் கர்த்தர் நீர் மகிமைப்பட போவதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். கர்த்தாவே உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. ஹalleluya. Praise the Lord. Glory to God. கர்த்தருடைய இரக்கம் இன்னும் இந்த பூமியின் மேல் இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். தகப்பனே உமக்கு நன்றி, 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 நன்றி. உம்முடைய பலத்த கரத்துக்குள்ள ஓங்கிய புயத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். உம்முடைய ஜனங்கள் மேல் இரக்கம் வைத்திருக்கிறீர். இந்த பூமியின் மேலோ கர்த்தாவே உம்முடைய உக்கிர கோபத்தினாலே நீ தீவிரமாக கர்த்தாவே செயல்பட்டு இந்த ஆண்டிலே கர்த்தாவே ஹalleluya தீவிரமான கர்த்தருடைய செயல்கள் வெளிப்பட வேண்டும் என்றே செபிக்கிறோம். வெளிப்பட போவதற்காகவும் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம், கோடா கோடி ஸ்தோத்திரம், கோடான கோடி துதி ஸ்தோத்திர கன மகிமையை செலுத்துகிறோம்.
Thank you Jesus, Holy Spirit of God. தொடர்ந்து எங்கள் நடுவிலே கர்த்தர் பெரியவராக இருந்து பெரிய காரியங்களை செய்ய எங்களை அர்ப்பணிக்கிறோம். தொடர்ந்து இருக்கிற ஆராதனைகளை கர்த்தர் அங்கீகரிங்க, ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. ஜெப வருஷத்தின் வாக்குத்தத்தமாக ஒரு சில வார்த்தைகளை பார்ப்போம். அநேக ப்ராமிசஸ் கொடுக்கறது பெரிய காரியம் இல்லை. மெயின் ப்ராமிஸ் உபாகமத்தின் புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 27வது வசனம். உபாகமம் 33:27.
அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம்.
அநாதி தேவனே உனக்கு அடைக்கலம், அவருடைய நித்திய புயங்கள் உனக்கு ஆதாரம். ஆங்கிலத்தில் வாசிங்க.
33.
33:27.
The eternal God is your refuge,
The eternal God is your refuge.
and underneath are
Underneath are
the everlasting arms.
the everlasting arms.
அவர் உனக்கு முன்பாக சத்துருக்களை துரத்தி அகற்றுவார்.
அவசரப்படாதீங்க. ஹல்லேலூயா. அடுத்து சங்கீதம் 2:12 கடைசி பகுதி வாசிப்போம். சங்கீதம் 2:12 கடைசி பகுதி, லேட்டர் பார்ட்.
கொஞ்ச காலத்திலே அவருடைய கோபம் பற்றி எரியும்.
கடைசி பகுதி மாத்திரம் வாசி.
அவரை அண்டிக் கொள்ளுகிற யாவரும் பாக்கியவான்கள்.
அவரை அண்டிக் கொள்கிற யாவரும் பாக்கியவான்கள். ஹல்லேலூயா. அவரை அண்டிக் கொள்கிற யாவரும் பாக்கியவான்கள். அடுத்து ஹல்லேலூயா, glory to Jesus. ஏசாயா 33:22 வாசிங்க.
கர்த்தர் நம்முடைய நியாயாதிபதி,
கர்த்தர் நம்முடைய நியாயாதிபதி,
கர்த்தர் நம்முடைய நியாய பிரமாணிகர்,
கர்த்தர் நம்முடைய நியாய பிரமாணிக்கர்,
கர்த்தர் நம்முடைய ராஜா,
கர்த்தர் நம்முடைய ராஜா, அவர் நம்மை ரட்சிப்பார்.
அவர் நம்மை ரட்சிப்பார்.
ஆங்கிலத்தில் வாசிங்க.
For the Lord is our judge, the Lord is our lawgiver,
The Lord is our judge. The Lord is our lawgiver.
the Lord is our King,
The Lord is our King.
He will save us.
He will save us. Hallelujah. ஏசாயா 25:8 வாசிப்போம். ஏசாயா 25:8.
அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார்.
அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார்.
கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து
கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தம்முடைய ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுவார்.
கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுவார். கர்த்தரே இதை சொன்னார்.
கர்த்தரே இதை சொன்னார். ஹல்லேலூயா. Praise the Lord, glory to God. அந்த ஒன்றை அறிந்து கொள்ளுங்கள், எந்த நபரும் தனியா, அதை என்ன சொல்றது, அவருடைய அடைக்கலத்துல விட்டு நீங்க வெளியே போனீங்கன்னா சேஃப்டி, எந்த ஒரு நன்மையும் கிடைக்காது. You have to be under his refuge. Hallelujah. அவருடைய அடைக்கலத்துக்குள், அவருடைய பராமரிப்புக்குள், அவருடைய பாதுகாப்புக்குள், அவருக்குள் அடக்கமாக இருக்க வேண்டும். அதை மாத்திரம் கற்றுக்கொள்ளுங்க. ஆமென். இந்த வருடத்துல கர்த்தருடைய அடைக்கலத்துக்குள் இருக்கிறவர்களுக்கு தான் பாதுகாப்பு, பராமரிப்பு. ஆமென். சபைக்கு வர்றது அவருடைய அடைக்கலம் அல்ல, எப்பொழுதும் அவருடைய அடைக்கலத்துக்குள் ஆண்டவர் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான நிறைவான பலன். ஆமென். இங்கே நேச்சுரல் இயற்கையின் சீரழிவுகள் உலகத்துல இனி அதுதான் கேள்விப்பட போகிறோம், அதுதான் வரப்போகுது. அதை குறித்து ஒரு தீர்க்க தரிசனமோ அது குறித்து ஒரு வெளிப்பாடோ தேவையே இல்லை. It has been destined for destruction, the world. Hallelujah. உலகம் அழிவுக்காக ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அழிவை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. வர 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 பயங்கர அழிவுகள் தான். நாசா சொல்லியிருக்குதான் 2017 அநேக அழிவுகள் வரும் என்று சொல்லி. ஆனால் தேவ ஜனம், தேவன் நமக்கு அடைக்கலமா இருக்க இந்த அழிவுகளுக்கெல்லாம் நம்மை நீங்களாக்கி விடுவிக்கிறவருமாக இருக்கிறார். ஆமென். ஆனால் நடக்கிற சம்பவம் என்ன பாருங்க, தீர்க்க தரிசனம் இதுவே தீர்க்க தரிசனமா எழுதப்பட்டிருக்கு. தமது சத்தத்தை முழங்க பண்ணினார். ஆமென். ஜாதி கொந்தளிக்கிறதாம், ராஜ்யங்கள் எல்லாம் என்ன, அதுதான் இப்ப வரப்போற நாட்கள்ல ஆண்டுல நம்ம கேள்விப்பட போறோம். ஜாதிகள் கொந்தளித்தது, ராஜ்யங்கள் தத்தளித்தது, அவர் தமது சத்தத்தை முழங்க பண்ணினார், பூமி உருகி போயிற்று. ஹல்லேலூயா. கடைசி காலங்கள் நடக்கக்கூடிய காரியங்கள் எழுதப்பட்டிருக்கு. ஆனால் 7வது வசனம், சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலம். சாத்தான் வலை விரித்துக்கிட்டே இருப்பான். சாத்தானின் மக்கள் மறைந்து மறைந்து செய்கிறவர்கள். ஹல்லேலூயா. நமக்கு விரோதமா பதுங்கி பதுங்கி இருக்கிறவர்கள், நமக்கு விரோதமா மறைந்து மறைந்து செய்கிறவர்கள், மறைந்து மறைந்து வலை விரிக்கிறவர்கள். ஹல்லேலூயா. தேவன் உனக்கு அடைக்கலமாய் இருந்தார், தேவனுடைய கோட்டையாய் இருந்தார், தேவன் நீ நம்பி இருக்கிறவராய் இருந்தால் வேடருடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் உன்னை தப்புவிப்பார். நோயா மத்தியானத்தில் பாழாகும் சங்காரமா பயப்படாதிருப்பார். அதுதான் முக்கியம். ஆமென்.
நேச்சுரல் கலாமிட்டிஸ் வருதா? பயப்படாதிருப்பாய். ஹல்லேலூயா. வேடனுடைய கண்ணிகளும் இரவில் உண்டாகிற பயங்கரமா, பகல் பறக்கிற அம்பா, இருளில் நடமாடுகிற கொள்ளை நோயா, மத்தியானத்தில் பாழாகும் சங்காரமா, பயப்படாதிருப்பாய். ஆமென். நீ தேவனுடைய அடைக்கலத்துக்குள் இருந்தா எதை குறிச்சு உனக்கு பயம் இருக்காது, நீ பயப்படாதிருப்பாய். Demonic fury. Hallelujah. கர்த்தருக்காக நீ நிற்கும் போது சாத்தான் உனக்கு விரோதமாக சீற்றம் கொள்வார். ஹல்லேலூயா. ஆனா நாம எங்க இருக்கிறோம்? பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலம். ஆமென். அடுத்து என்ன சொல்றாரு? அவர் உனக்கு முன் நின்று சத்துருக்களை துரத்தி அவர்களை அழித்து போடு என்று கட்டளையிடுவார். அடைக்கலத்துக்குள்ள அந்த இரண்டாவது சங்கீதத்துல கூட வாசிக்கிறோம், குமாரன் கோபம் கொள்ளாமலும் வழிகள் அழியாமல் இருக்கும்படிக்கு அவரை முத்தம் செய்யுங்கள், கொஞ்சம் காலத்துல அவர் கோபம் பற்றி எரியும். இந்த பூமியின் மேல அவருடைய கோபம் பற்றி எரியும். ஆனால் அதே சமயம் அதே வசனம் சொல்கிறது, அவரை அண்டிக் கொள்கிறவர்கள் பாக்கியவான்கள். ஆமென். Those who draw near to him are blessed. Hallelujah. அவரை அண்டிக் கொள்கிறார்கள். Those who இயேசுவை அண்டிக் கொண்டு, நல்லா கவனிக்கணும். ஒரு பக்கம் குமாரனுடைய கோபம் ஊற்றப்படுகிறது, ஒரு பக்கம் தேவ ஜனங்கள் யார் யார் அவரை அண்டிக் கொள்கிறார்களோ அவர்கள் எல்லாம் பாக்கியவான்கள். ஆமென். அவர்களுக்கு கர்த்தருடைய சமூகத்திலே பாதுகாப்பு உண்டு.